Three, two, one.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாரு, ஈவினிங்கில் சரி நம்ம கொஞ்சம் நேரம் காற்று வாங்குவோமேன்னு சொல்லிட்டு நேற்று லைட் போட்டோம்ல, அதே சேம் இடத்துல நான் வந்து மொட்டை மாடி மொட்டை மாடியில் வந்து இந்த அவுட்டரில் நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவனுக்கு என்ன, இவன் கீழே உட்காந்துருந்தான். அவன் பாட்டு உட்காந்தான், படுத்து தூங்கிட்டு தான் நான் வந்துட்டேன். நான் வந்து குரங்கு வருமேன்னு சொல்லிட்டு நான் கேட்டையும் சாத்தி வச்சுட்டேன். அந்த இடுக்கு வழியாக ஏறி குதிச்சு வந்து நான் எங்கே உட்காந்துருக்கணும் அதே இடத்துலையே இவரும் உட்காந்துப்பாராம். ஏன்னா இவர் என்னை பாதுகாக்கிறாராம். அம்மா கீழே விழுந்துட்டா அவர் கைப்பிடிச்சு தூக்குவாராம். இங்கே பாருங்க, எத்தோ தாட்டி உயரம் விழுந்துட்டானா அம்மா என்ன பண்றது, அதனால சேஃப்டியா உட்காந்துருக்காரு. அப்படித்தானே தம்பி? தம்பி எஸ்யூஸ்மி, அப்படிதானே அப்படித்தானே உட்காந்துருக்கீங்க? அம்மாவுக்கு சலம் போலுங்க, சலம் பண்ணுங்க அம்மாக்கு. சொல்லு ஒரே ஒரு நக்கு. அடா பாவி, என்னடா என்னை பாதுகாப்புன்னு சொல்லிட்டு நீ இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி என்னை மொக்க வாங்க வைக்கிறியடா, மொக்க வாங்க வைக்கிறியே, நான் என்னத்த செய்ய? போமாங்கிட்டே நீ தான் காற்று வாங்குவியா, நான் காற்று வாங்க வரமாட்டானா? இப்போ பாரு என்னோட லைட்டு பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் என் பக்கம் உக்காந்துருந்தவன் அப்படியே யூட்டர்ன் பண்ணி திரும்பிக்கிட்டான். ஆஹா, குரங்கு வேட்டையை செஞ்சிருச்சு. குரங்கு தண்ணியை திறந்து விட்டுடுச்சுப்பா. இதுக்கு இதே வேலையா போச்சுப்பா. ம் இங்க பாருங்க, தண்ணியை திறந்து விட்டு குடிச்சிட்டு அது பாட்டுக்கு. ஏன்டா இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஓவரா இல்லை? ஓடுறான் பார்த்தீங்களா, செய்யறதை செஞ்சுட்டு. ஆ என்ன ஓட்டம் ஓடுது பார்த்தீங்களா? தண்ணியை ஃபுல்லாக இதே கரண்டே இல்லை, நாங்களே தண்ணியை வச்சிருக்கோம். அந்த தண்ணியை திறந்து விட்டுட்டு போகுது இஷ்டத்துக்கு. பொத்தி பொத்தி பாதுகாத்த மேகலாங்க மாதிரி ரெண்டே ரெண்டு கொய்யாப்பழத்தை பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிருந்தேன் அந்த மரத்துல. எப்படியோ மோப்பம் பிடிச்சி அந்த கொய்யாப்பழத்தை இன்னைக்கு இழுத்து வச்சு பறிச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டான் படுபாவி பையன். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத பசங்க, ஒரு பழத்தை ஓகே விட மாட்டேங்கிறான், நின்று நவர மாட்டேங்கிறான். போ போகல என்ன இந்த வரேன் இரி. இந்த குரங்கு பைய தண்ணியை திறந்து விட்டு என்னை ஏறி இறங்க வச்சுட்டான்ப்பா. போய் பார்த்து பார்த்து ஆஃப் பண்ணிட்டு வரேன். இவர் மேலே உட்காந்தாரு, கீழே இறங்கிட்டார். கம்ஃபர்டபுள் பத்தலையாம், அந்த இத்தினோண்டு இடத்துல படுக்க முடியாது. இந்த பாருங்க, ஜலக்கிரீடை பண்ணுவான். ஏ டான்ஸ் ஆடுறா ஏன்னா, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, நான் தான் வீடியோ எடுக்கிறேன், டான்ஸ் ஆடுறா. டென் டெனக்கா டான்ஸ் ஆடுறா. டேய், உன்னோட டான்ஸே ஓ பார்க்க வந்து ஓடோடி வந்தேன்டா, நிப்பாட்டிடாதடா. எடே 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 எடே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நைனா வீடியோ. ரொம்ப நாள் ஆச்சுல்ல நைனா வீடியோ எடுத்து ரொம்ப நாளாச்சு. இப்போதான் அவரே வந்திருக்காரு. தானா வந்து வாலண்டரியாக மாட் மாட்டியிருக்காரு நைனா. ஏய் என்னாச்சு என்னாச்சு, உன்னை யாரும் கொஞ்சம் மாட்டேங்கிறாங்களா?
இப்போல்லாம் எங்கேயும் துரசிங்க வெளியே போகிறதில்லப்பா. எந்த கேர்ள் ஃப்ரெண்டும் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு சாப்பிட்றான், அவன் பாட்டு படுத்துக்கிறான், குழந்தைங்கள பார்த்துக்கிறான், ரொம்ப கேர் பண்ணிக்கிறான் குழந்தைங்கள்லாம். ம் என்ன பண்ணுறது, பொறுப்புகள் ஜாஸ்தி ஆகுதே. அப்பா ஸ்தானம் வந்தால் பொறுப்புகள் ஜாஸ்தி ஆயிடுது. அதனால் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிறதே இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப பிஸியாக இருக்காரு பையன். என்னடா இவர் தான் நைட்லலாம் குழந்தைங்களாம் கேர் பண்ணி பார்த்துக்கிறது. மூணு குழந்தைங்க இந்த இடத்துக்கிட்ட படுத்துக்கும் வரிசையாக அவர்கிட்ட. கடிப்பியா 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 நீ அம்மா கடிப்பியா கடிப்பியா நீனு பட்டு விட்டு மோபி மாரி ஆயிட்டான் எங்கள் நைனா. அப்படியாடா, அப்படியோ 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 ஆமாடி. ம் ஓகே பை.